செங்கப்பாடியில சக்தி மாரியம்மன் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். பக்கத்துலதான் மாரியம்மன் கோவில் இருக்கு. அங்கே டிஎஃப்ஓ சிலையும் இருக்கு. மாரியம்மனுக்கும் அவங்க வச்சிருக்காங்க. அதனுடைய வரலாறு ஒண்ணு இருக்கு. இந்த சைட் விசிட் எல்லாம் நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ வந்துட்டு நேரா இங்க சக்தி மாரியம்மன் ஹோட்டலுக்கு வாங்க. சாப்பாடு ஒரு சாப்பாடு எவ்வளவுங்க?
சாப்பாடு எழுபது ரூபாய்.
எழுபது ரூபாய். சூப்பர் சாப்பாடுங்க. இங்க வந்தீங்கன்னா.
தீப்பொறி பறக்கிற வெயில், திரும்பின பக்கமெல்லாம் காடு. வீரப்பனுடைய சின்ன வயசு ஃப்ரெண்டு முருகேசனை மலை மேல வச்சு பேட்டி எடுக்கும் போது மண்டைய ரெண்டா பொளந்த வெயில் கேமராவை மட்டும் விட்டு வைக்குமா? அதான் பேட்டிக்கு நடுவுல கொஞ்சம் கொடகொடா. கண்ணை இருட்டின பசியோட இந்த ஹோட்டல்ல தான் சரண்டர் ஆனோம். சரி சரி, நம்ம கஷ்டம்லாம் எதுக்கு? பாகம் மூணு தொடருது.
ஒரு ஆள் கோசிக்கு காசி வசதி இல்லை.
ம்,
அவர் என்ன பண்ணி வீரப்பங்காரில் வந்து வந்துட்டான்.
ம்.
கடவுளை என்னை காப்பாற்று, இந்த மாதிரி என் பங்காளி பண்ணி விட்டான், எனக்கு பொழைக்கிறதுக்கு வழி தெரியல, இது நல்லது பண்ணி விட்டான். அவனை ஆள் விட்டு கூப்பிட்டு அப்புறம் வந்தான். வந்த பின்னால் உட்காந்து பார்ப்பா நீங்கள் அண்ணன் கேஸை ஆஃபீஸ் வாங்கி நல்லதாக இருக்கட்டும், அண்ணன் வேண்டாம், விவகாரம் வேண்டாம், என்ன மாதிரி தெரிஞ்சுது தப்பு நடந்து போச்சு, வாங்க முடியுமா முடியாதா, கடைசி முடி. ஆனால் ஐயா வாங்கிக்கிறேங்க பண்ண. எப்போ? நாளைக்கே போய் வாங்கிட்டு நாளைக்கு சர்ஜி நோட்டீஸ் என் கைக்கு வரணும், சர்ஜி நோட்டீஸ் என் கைக்கு வரணும், வரலன்னு சுட்டு போடுவோம் ஓட்டில் வந்து. ரெண்டு நாள் மேடம் போய் ஜட்ஜிட்ட போய் நான் கேஷ் ஆஃபீஸ் வாங்கி நான் சர்ஜி நோட்டீஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு அவன் கையில் கொடுத்து ரெண்டு பேர்த்தையும் கை சேர்த்தி, நான் தான் என்னமே பங்காளிங்க வழி தெரியாத வந்துட்டு ஒரு கொலை பண்ணிட்டு வந்துட்டோம், உங்களுக்கு இந்த கஷ்டம் வரக்கூடாது, மக்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா வாழ. அப்புறம் ரெண்டு பேர்த்தையும் கையை பிடிச்சி நல்லா இருங்க அனுப்பிச்சு விட்டாங்க.
இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுவாரு. அவர் சொன்னா உடனே நாளைக்குன்னா நாளைக்கே வந்து அந்த நிக்க நிக்கணும், அந்த நோட்டீஸ் நீட்டினாங்கன்றீங்க. இந்த மாதிரி ம- மரியாதை அவருக்கு எப்படி வந்ததுங்க? எங்க பண்ணுவாருங்க அந்த மாதிரி பஞ்சாயத்து?
ஃபாரஸ்ட்லேயே அது ஃபாரஸ்ட்லேயே ஊருக்குள்ளே வர மாதிரி பண்ண முடியுது மேடம். அவங்க ஃபாரஸ்ட்டு அலங்காடு பா ஆத்தோரம் ஃபாரஸ்ட்டில் உள்ள ஃபாரஸ்ட்டில் இருந்தவங்க ஊருக்குள்ளே வரமாட்டோம்.
ம்.
ஊரில் வந்து மேடம் பஞ்சாயத்து பண்ண முடியுமா? ஊரில் பண்ண மாட்டோம். ஃபாரஸ்ட்லேயே கூப்பிடுவோம்.
இப்ப போலீஸ் அவரை தேடல.
ஆஹா தேடல. அப்போ அந்த கட்டை ஓட்டிகிட்டு இருக்கோம் மேடம்.
ம்.
அப்போல்லாம் ஆஃபீஸ் சொல்ல அந்த கட்டை ஓட்டலுக்கு தான் அங்கே ஒரு டேமு டீமே இருக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு நான் மூணு மூட்டை அரிசி, அஞ்சு மூட்டை ஐநூறு கிலோ அரிசி வே மேடம்.
ம்.
இரநூறு ஐநூறு பேருக்கு வந்து சாப்பிடுவாங்க சாப்பாடு.
கிராமத்து மக்கள்லாம்.
ஆமாம், எல்லாம் ஒரு வந்து ஏரி பெண்ணாகரம், இங்கே மேட்ரு, இந்த கொளத்தூர், இந்த கிராமமே எல்லாம் வந்து வீரப்பனை பார்க்க நிறைய வரும். வரவங்களும் சாப்பிட்டு தான் போகணும். யார் வந்தாலும் சாப்பிட்டு போவாங்க, சாப்பிட்டு போவாங்க. எந்த மக்கள் வந்தாலும் சரி வந்து பார்க்கட்டும், ஆசைப்பட்டு பார்க்கணுன்னு வராங்க. அதெல்லாம் அனுப்பிச்சு அப்படி அங்கே என்ன வரணும்னு அங்கேயே செக்கப் பண்ணிக்கோ. அப்படி அவர் தூரம் ரோட்டுக்கு வந்தாலும் இருக்கும், செக்கப் பண்ணிக்கோ. அப்படி குண்டு எடுத்துகிட்டு வராங்களா, என்ன ஆயுதம் இருக்குது அவங்க கையில் அப்படின்னு அங்கேயே செக்கப் ஆள் கிளீன் செக்கப் பண்ணிக்கோ. அந்த மா இதெல்லாம் உண்டு. இப்போ உங்கள் கூட அங்கேருந்து வரோம், நீ நல்லா வர எனக்கு என்ன மேடம் தெரியும்? உங்கள் ஊரில் ஏதோ குண்டா பயல் ஏதோ ஒன்று எடுத்து வரீங்க, பேச வரைக்கும் பேசி அசா நம்பிட்டு போயிட்டா அப்படி
ம்.
அவ்வளோ நுண் உன்னிப்பா கவனிப்பாங்க.
அம்மா உச்சாரு. அம்மா அப்படி இருந்தாலும் இதில் ஒன்னால தான் ஏமாந்துட்டார். கண் வலிச்சது எப்படியோ கொஞ்சம் அதில் தான் ஏமாந்துட்டார்.
அப்ப கண்ணுல நல்ல பொற வளர்ந்துருந்து கண் ஆபரேஷன் தான் போயிருப்பாரோ?
இல்லைம்மா மேடம், கண்ணரசு போல மாறு அடித்து தேவராஜ் தான் காட்டும். மாறு அடித்து கண்ணு வலிச்சு மா குறைஞ்சிக்கிச்சு. டிஎஸ் மணி நான் ஆச்சு அந்த கண்ணு வலிச்சு ரெடி பண்ணி ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி ரெடி பண்ணி போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் டிஎஸ் மணி ஆறுதலை கொடுக்குது.
எலெக்ஷன் அப்ப கூட இவர் சொல்றவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், இவங்களுக்கு நீ போடாத அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க மக்கள் எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஒரு டைம் ஓரில் பண்ண அப்படி ஊர்லேயே ஊர்லேயே பண்ணுறாங்க ஓட்டு காட்டு ஊர்லேயே அவங்க ஆளு கை கையெல்லாம் கூட்டிக்கிட்டு ஊர்லேயே ஓட்டு வாங்கி போட்டு அப்படி அவருக்கே தான் போட்டாங்க எல்லாமே.
ம்.
அவர் சொல்கிற பக்கமே எல்லாம் போட்டாங்க.
ம்.
ஏற்போ அது ஒரு டைம் எலெக்ஷன் பண்ண அப்படி.
ராஜு கவுடாங்களா?
ஆ ஆமாம், ராஜா கவுண்டர் அவருக்கு ஒரு டைம் எலெக்ஷன் பண்ணி செக்கி வச்சு அப்படி வீரப்பன் அவர் கண்டிப்பாக ஓட்டு வாங்கின அப்படி ஊர்லேயே.
ம். ம். யானை வேட்டையை ஒரு சமயத்தில் நிறுத்திட்டு அப்புறம் சந்தன வேட்டை ஆரம்பிக்கிறாரு.
ஆ
சந்தன மரம் இது பண்றது அது எதனால?
சந்தனம் மேடம், அந்த பெராணிகளுக்கு எதனால இந்த பெராணியில் அடித்து உயிர் அத்தை சோட்டு பெராணியில் அடிச்சது என்ன மீதியாகுது பாவம் அத்தை சோட்டு. இது மண்ணு தங்குற கட்டை தானே. அந்த உயிரினால கூட என்ன குடும்பமே பாழாயிடுச்சு. நானே அடிச்சு குடும்பமே பாழாகி போச்சு. அந்த உருவ அழிஞ்ச மாதிரி அழிஞ்சு போச்சு. இது மண்ணு தங்குற கட்டை தானே, அலங்காட்டில் தானே இருக்குது. இது வந்து பெருசி கூட பண்ணிக்கிட்டா கூட தோசை இல்லை அப்படின்னு தான் ஆணையை விட்டுட்டு இது இது சந்தன மரத்து பண்ண அப்படி அது பண்ணி அதுக்கு நாலு பேர் அந்த ஒரு ஏழை போல வரவங்களுக்கு கூட ஒரு பத்து அஞ்சு கண்ணில் பார்த்து ஒரு ஆயிரம் ஐநூறு இருந்தா ஒரு உடம்பு சரியில்லை ஒரு ஆயிரம் ஐநூறு வெறுங்கையோட அனுப்புறதில்ல. அந்த வகையெல்லாம் உண்டு. மக்கள் மேலே பயங்கரமான ஆசை பொதுமக்கள் மேலே. ஒன்று ஃபாரஸ்ட்டுக்கார் போலீஸ்கார் சனத்தங்களை பிடிச்சிட்டு வதக்கினா எங்கிட்ட வேண்டாம், அவங்க ஏன்டா போய் போகிற, நீ ஆம்பளை எங்கிட்ட போ, நாங்கள் இறக்குன்னு சொல்கிறோம். அது ஜனத்துக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ண. அதனால மக்கள் ரொம்ப விரும்புகிறாங்க, அவர் கடவுளாக கும்பிட்றாங்க.
இன்னி வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், இங்கே தமிழ் செங்கப்பாடு இல்லை, தமிழ் கீழே அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. இங்கே செங்கப்பாடு தான் வெறுத்துருச்சு.
ம்.
வேற பண்ணி சாப்பாடு பண்ண கொண்டு போய் நாட்டரை போட்டு அடிக்குமா, அதை அடிக்கும், என்ன சும்மாவே கொண்டு போய் அடிச்சு விட்டாங்க மேடம் கட்டி போட்டுட்டு ஃபாரஸ்ட்டுக்காரு அங்கோடு பண்ணி விட்டாங்க.
ம்.
எதுக்குன்னு போகாதால அப்படிலாம் ஆகி போச்சு.
ம்.
பாருங்க, நான் என்ன குளத்தூருக்கு போயிருந்தோம், பருத்தி விற்றுக்கிட்டு வந்தோம். யாரோ ஒரு ஆள் ஆணையிட்டான், அதை பண்ணான் இதை பண்ணான்னு சும்மா சொல்லி ஃபாரஸ்ட்டுக்கார் கூட்டிட்டு போய் வாங்க டெம்பாவில் வந்து பாலத்தில் நின்னோம். நின்னதுமே அவனை ஏசிபி சாஃபீர் வர சொன்னாங்கன்னு போனோம். போனோம் டக்குன்னு துண்டை போட்டு கண்ணை கட்டிக்கிட்டாங்க. கட்டுமான ஜேப்பில் எடுத்து போட்டுக்கிட்டாங்க.
ம்.
ஜேப்பில் எடுத்து போட்டோம் அவங்காட்டு பங்களா கொண்டு போயிட்டாங்க நைட்டில். அப்புறம் நைட்டில் போட்டது விடிஞ்சதும் போ விடி விடிஞ்சிச்சு. எங்கே போயிட்டு வந்தாங்க. வந்தோம் ஃபுல்லாக சுற்றி நின்றுட்டுலாம் சரக்கு அடித்தாங்க. சரக்கு அடிச்சு அவன் கையை கட்டினாங்க. எதுக்கு கட்டாதீங்க, எங்கே வேணாலும் போகலாம், நான் தப்பு பண்ணால் எங்கேனாலும் என்ன தண்டனை கொடுத்தா ஏற்றுக்கிறேன் இல்லை அப்படின்னாங்க. நாலு பேர் பிடிச்சாங்க. இந்த கை ரெண்டு பேர் நம்பி திமிரி போட்டோம். அடிக்கிறது வேண்டாம், எங்கே போவோம் கொண்டு போவோம், தப்பு பண்ணால் என்ன என்ன தண்டனை கொடுத்து ஏற்றுக்கிறேன். அப்புறம் ஒரு பத்து பேர் போட்டு அமுத்திக்கிட்டாங்க. கையை காலை கட்டினாங்க. நாட்டில் தொங்க விட்டுட்டு பயங்கரமாக சாவப்பழக்கி அடிச்சுட்டாங்க. என்னத்துக்கும் போகாதாங்க. அப்புறம் அடிச்சு போட்டு பின்னால் தப்பாகி பேசி விட்டான் அந்த அடிச்சாரு.
அப்புறம் கவர்மெண்ட் தெரிஞ்சாலுங்க சொன்னோம், ஐயோ இப்போ அவன் குடிக்காரன், ஏன் சார் அப்படிதான் கேட்டேன், ஏன் சார் உங்கள் ஆளுங்க அடிச்சு போட்டால் குடிக்காரான், எங்கள் ஆளுங்க அடிச்சா கொலைக்காரு, சட்டத்தில் இருந்து விரோதம் இது இதெல்லாம் சட்டமாக இது? தப்பு பண்ணால் எல்லாத்துக்கும் தப்பு, தப்பு பண்ணால் அரெஸ்ட்டு தான் பண்ணணும், அடிக்கிறதுக்கும் கொல்றதுக்கும் என்ன சார் கவர்மெண்ட் அதிகாரம் அப்படின்னு காட்டும். ரேஞ்சரி காட்டும், ஏசிபி காட்டும். கேட்டதுக்கு அவன் ஒரு ஐயோ பையன் அப்படின்னு பேசினார் ஏசிபி. நான் சொன்னேன், ஏன் சார் உங்கள் ஆளுங்க அரசாங்கத்தில் அடிச்சு போட்டால் ஐயோ பையன் மொல்ல மாதிரின்னு போயிடலாம், இன்னும் உனது ஒரே ரத்தம் எனது ஒரே ரத்தம், இன்னும் பத்து மாதத்தில் தான் பிறந்தேன், நானும் பத்து மாதத்தில் தான் பிறந்தேன், தப்பு பண்ணால் அரெஸ்ட் பண்ணுறது தான். ஒருத்தன் நான் சொல்கிறேன் வேலை செய்கிறியா செய்கிறியா அப்படின்னு பேசலை, கண்டிப்பாக ஏற்பனாலும் சுட்டு போடுவோம் உங்களை அப்படின்னு சொன்னோம். எனக்கு பிள்ளைங்க மூணுக்கு இது நாளைக்கே சுட்டு போடுவியா, கூப்பிட்டு சுட்டு போடுவோம், ஆளுங்க அப்போ சொல்கிறதுக்கு அடி தாங்க சுட்டே போடுவோம் உங்களை அப்படின்னு. ஒருத்தன் தப்பு பண்ணி விட்டா வேண்டாம் அந்த வேலைக்கு வேண்டாம், அவன் நாசமாக போட்டிருந்தாயே, அவன் செஞ்சது அவனும் அடி போட்டான், ஒருத்தன் செஞ்சு வேறு செஞ்சு நாசமாக போச்சு, திருப்பி அந்த வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்படி பாட்டு கண் கலங்கிட்டு நம்ம யாருக்கு வாழ்கிறோங்க, மக்களுக்கு வாழ்கிறோங்க, நான் போயிட்டா மக்கள் அவதிப்பட்டு விடுவாங்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு தான் மேடம். இல்லைன்னா அது வேறு மாதிரி ஆயிருக்கும், கண்டிப்பாக ஆயிருக்கும். வேண்டாம் போ என்னமா பகவான் பார்த்துட்டு போகிறேன்னு அது மாதிரி அடி பயமாட்டிட்டாங்க மேடம். சித்தவா பண்ணி விட்டாங்க. ஒரு தப்பு பண்ணி அடிச்சா கூட வளர்ந்துக்காங்க.
இருபத்தி ரெண்டு பேரை வந்து அந்த பாலாறு கிட்ட வந்து வெடி வெடிச்சு கொ- கொல்றாரு இல்லைங்க. அப்போ அந்த இவரு கோபாலகிருஷ்ணனும் வர கராத்தே கோபாலகிருஷ்ணனும் அப்போ அ- அப்போ அங்கேயும் உயிர் தானுங்க.
கரெக்ட். ஆ ஆ
அப்போ அந்த எண்ணம் அவருக்கு அ- இருந்திருக்கணும் இல்ல? அவ்வளவு இருபத்தி ரெண்டு பேருங்கிறது எவ்வளவு பெரிய
இல்லை மேடம் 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 அந்த இருபத்தி ரெண்டு பேரில் இவன் சனத்தில் கொண்டு போய் நிறைய கரத்துக்கு கொண்டு போட்டான். அடித்து சுடுறது, கண்ணு கட்டி அடித்து வெட்டி அலங்காரத்தில் போட்டான். வீரப்பன் சொல்லி அழுவ அந்த ஆளுங்கெல்லாம் வராதுன்னு சொன்னான். பாரு கராத்து கோபாலோட சேர்ந்து நீ வராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அவன் உடலை வாங்கடா போகணும்னு சொல்லி கூட்டியாட்டான் போலீஸ்காரன். என்ன பண்ண முடியும்? போலீஸ் மேலே என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு தான் குறி வச்சது. நம்ம ஆளுங்க சேர்த்தி கூட்டிகிட்டு போயிட்டான். என்ன மேடம் பண்ண முடியும்? நம்ம ஆளுங்க சேர்த்தி போகலாம், ஆஃபீஸ்காரன் போகலாம் தப்பாகுது. அப்போ என்ன விஷயம் கூட்டி போகிறது? அப்போ கண்ணு வெடி வச்சு அந்த மாதிரி ஆச்சு.
அதே மாதிரி டிஎஃப்ஓ Srinivasa கூட அவர் அவர் கொலை பண்ண விதம் வந்து உங்களுக்கு ஏற்புடையதா இருக்கும். அதை வந்து கழுத்தை வெட்டி அவரை வந்து நெருப்புல வச்சு அதை சுட்டு காலால அவங்க ஒய்ஃபை முத்துலட்சுமியை உதைக்க வச்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காரு.
அது டி டிஎஃப்ஆ
ஸோ என்னதான் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களால உங்க மனசுக்கு எப்படி படுது? ஏன்னா நீங்க இதையும் கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க.
மேடம் கேள்விப்பட்டோம். அவர் டிஎஃப்ஓ நான் நம்ம ஃப்ரெண்டு மேடம். என் கல்யாணத்துக்கு கூட வந்தார். ஒரு கஷ்டம் கஷ்டம் வருவார். அப்புறம் வந்து எங்கிட்ட சொல்லுவார், சார் அவன் வீரப்பன் தப்பான ஆள், அவன் ஏற்கனவே காட்டு தான் இருக்கிறான், அவன் நம்பி எல்லாரும் கூப்பிட போவார், கண்டிப்பாக சுட்டு விடுவான் சார் அப்படின்னு. ஏ நான் என்ன பண்ணலப்பா, அவனை ஒரு அடி கூட வைக்கல, அவன் நல்ல மனுஷன், ஏதோ வெறித்தனமாக போயிட்டான், ஏதோ வீட்டுக்கு போய் நல்லது பண்ணிட்டு வரணும் அப்படி. நீ என்ன நல்லது பண்ண போகிற நீ போய். அவன் வெறி பிடிச்சி திரியிறான் அலங்காட்டில், காட்டு நாய் மாதிரி திரியிறான், எந்த நேரத்தை சிக்கனாக கடிக்கிறான். ஏன் சார் உனக்கு நல்லது, ஏன் உனக்கு தெரியாத பண்ணு. அப்படி ஒரு ஆஃபீஸர் பெரிய ஆஃபீஸர் மீண்டும் சொல்ல முடியாது. அப்படி கப்பனதுக்கும் ஏன் சல்பா ஏன் தப்பாக பேசிட்டோன்னு பேசுறியா, ஆமாம் கஷ்டமாக இருக்கிற அப்படின்னா. இல்லை சார் வேணும், நீ சொல்கிற நியாயம்தான், எனக்கு நீ அறிவு சொல்கிறதுக்கு அளவுக்கு இல்லை, நான் படிச்சதுக்கு நீ பார்க்கறது நியாயமான அர்த்தம் சொல்கிற, தப்பு இல்லை. காட்டுக்குள்ளே அவன் ஒரு மாக்கான இருக்கிறான், எந்த நேரத்தில் சதி நடக்குது உண்மை நான் ஒத்துக்கிறான், எப்படி மேட்டெலாம் தெரியும் அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை சாமி, கோட்டையில் அதே எங்கள் ஆளுங்களை சத்தியம் பண்ணி நல்லதை பண்ணுறதானே கூட்டிகிட்டு போனார். சுடுலியா சுடுலியா சொல்லு, நான் அவர்கிட்ட கலக்கிறது டிஎஃப்கிட்ட. அப்புறம் விடுப்பா, தலையில் எழுதியிருந்தா வாப்பிட்டு விடு, அவர் கையில் போனால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவேன் மேடம். டிஎஃப் முடிஞ்சு சொன்ன சாமி வேண்டாம், அவருக்கு கண்டிப்பாக சுட்டு கொடு அப்படி, நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்க கூட அது ஏரியா கூட போ சாமி, உம்மால ரொம்ப பொறிச்சாக்குறேன்னு சொல்கிறாங்க சாமி. ஏய் சுட மாட்டான்பா.
அதாவது சுட்ட டிஎஃப்ஓ சீனிவாசனை சுட்ட இடம் வந்து இங்க இருந்து ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தான்.
ஆ
அப்போ அந்த மாதிரி சுட்டதுன்னு கேள்விப்பட்டது நீங்க எப்போ நீங்க போய் பாத்தீங்களா?
ஊருக்காரெல்லாம் போகல மேடம், போலீஸ் படம் எக்கச்சக்கம். அங்கேருந்து நல்லா தப்பிச்சு ஏற்பம் கூட போனாலுங்க, அந்த டிஎஃப் கூட போனால் ஒரு அஞ்சு ஏழு எட்டு பேர் போயிருக்கிறாங்க. ஒரு ஆள் துருவ மலைக்கு ஓடி போயிட்டான் கிட்ட பின்னால்.
ம்
அது ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க அந்த டோர் வேண்டாம்.
ம்
அது என் வீரப்பன் என்ன ஆகி போயிடுச்சு மே மேடம், டிஎஃப் என்ன ஆகி போயிடுச்சு, இந்த மாதிரி கூட்டிகிட்டு அங்கே நைட்டில் ஊசி போட அங்கங்கே காரில் ஜீப்பில் கூட்டிகிட்டு போவோம்.
ம் ம்
எனக்கு பழக்கம் தானே. அப்புறம் ஒரு நாள் மாறி எல்லாரும் சொன்னேன், சார் ஒரு பொண்ணு வயசு பொண்ணு நீ கூட்டிகிட்டே நைட் போகல தெரியலையே, உனக்கு தப்பாக தெரியலையே அப்படின்னு. ஏ எனக்கு தங்கச்சினா உனக்கு தங்கச்சியாக தெரியும், ரொம்ப சீரியஸெல்லாம் பேசுவோம், உனக்கு தங்கச்சியாக தெரியும், காட்டுக்கிறவனுக்கு சார் தங்கச்சி மாதிரி நீ சொல்லிக்கலாம்.
ம்.
வாய்க்கிழக காட்டுக்குள்ளே அவன் அலங்காட்டில் இருக்கிற வீரப்பன் ஒரு எச்சிக்கமே ஜனம் என்ன சொல்லும், எல்லாரும் ரெண்டு கூட்டிகிட்டு தெரியலன்னு சொல்லி தப்பாகி போயிடும் அப்படின்னா. என் பொண்ணு என் பட்டாக்களம் வச்சிருந்தார், பேர் விட்டு பொண்ணை விட்டு வீரப்பனை நஞ்ச நஞ்ச வாங்கிட்டு விட்டுறான்னு சொல்லி எனக்கு மாதிரி ரிப்போர்ட் கவர்மெண்ட்டில் கேஸ் போட்டாங்க. அந்த வீரப்பனை அதுக்கு தான் கொல்லாத சுடாமல் பிடிச்சி கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைச்சிட்டு நம்ம மேலே யார் யாரு கொண்டு போய் நம்ம கேஸ் கொடுத்தாங்களோ அவங்கள உள்ள தள்ளணும், அதுக்கு தான் வீரப்பனை சுடாத பிடிக்கணும் அப்படின்னு டிஎஃப் சொன்னார். அவன் சுடக்கூடாது, சுட்டு போட்டால் வாக்குமூலம் வாங்க முடியாது. சுடாத கூட்டி போய் கோர்ட்டில் எண்ட் ஓவர் பண்ணிட்டா அன்னைக்கு நம்மளை குற்றவாளி நாங்கள் நஞ்ச வாங்கினதை நிர்வகிக்கணும், அதுக்கு தான் வீரப்பனை சுடாத பிடிக்கணும் முருகேசன் அப்படி. சரி சார் அப்படி இருந்தால் பண்ணிக்கலாம், நீ பொண்ணை கூட்டிட்டுலாம் வர வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் சொல்லி ஒரு வாரம் கூட ஆகல, வீரப்பன் வந்து சந்திச்சுட்டு போயிட்டான் மாறிக்கிட்ட அப்படின்னு சமாச்சாரம் வீரப்பன் டியாப்பு போச்சு. அப்புறம் மாறி தனியாக கூட்டிகிட்டு போய் கேட்டுக்கிறாரு, பாருமா எங்கேயோ அவங்க அண்ணன் வந்து கலந்துருக்கிறான், நைட்டு வந்து பேசியிருக்கிறீங்க, உண்மையை சொல்லிவிடுன்னு. இல்லை சார் நான் பார்க்கவே இல்லை, யார் சொன்னாங்க அங்கன்னு விட்டான். பாரு பழகிக்கிட்டோம், நான் அடிக்கவும் முடியாது மிரட்டவும் முடியாது, தங்கச்சி மாதிரி வச்சுக்கிட்டு வரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் வச்சிருந்தேன், உன்னை தொந்தரவும் பண்ண முடியாது, உண்மை சொல்றதுக்கு சொல்ல மாட்டேன் சரியா இருந்துட்டா. அப்புறம் சப் இன்ஸ்பெக்டர் இருந்து சைன் பண்ணிட்டோம், இது நம்ம கிட்ட சொல்ல மாட்டா, நீ கொஞ்சம் வெஜ்ஜா மிரட்டு அப்படின்னு. அவன் என்ன கொஞ்சம் சப் இன்ஸ்பெக்டர் மிரட்டி போட்டு கொச்சை கொச்சையாக பேசி விட்டான், தேவையான அங்கே பண்ணி போடுவோம் அதை எடுத்து போடுவோம், உன்னை சின்ன பணம் பண்ணி போடுன்னு சொல்லி மிரட்டி அதிகாரம் பண்ணான் பாரு. இப்போ பார்த்துட்டு சொல்கிறாரு பசி போய் சாப்பிடுன்னு சொல்கிற போனு மறந்து போச்சு.
சரி வெங்கட்ட போய் சித்திரவதை பண்ணுறது எப்போ ஒன்றும் பழகக்கூடாது, அண்ணன் கட்டி இந்த மாதிரி போயிடுச்சா இது அவனும் நீ போய் செத்து போயின்னு அவனும் திட்டானாட்டங்குது இப்படின்னு. அப்போ நான் அது மாதிரி மறந்து செத்து போயிட்டான். அப்போ தெரியும் டிஎஃப் தலை தலையடிச்சு வந்து இப்படியா தப்பு ஆகி போச்சே ரொம்ப புலம்பணும். அவரே சத்தியம் முடிச்சு பண்ண சுடுகாட்டு தேரா தூக்கிட்டு பண்ண தூக்கிட்டு போய் தான் அப்புறம் தான் அர்ஜுன வாரம் ஒரு ஒரு அஞ்சாறு நாளை கமிச்சு காட்டுக்குள்ளேருந்து. சார் எத்தனையோ ஆட்டம், நீ நியாயமான வேலை தான் பண்ண, அவன் செத்து போனதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அவன் ஆங்காட்டு போய் செத்து போயிட்டான் அப்படின்னு அர்ஜுன வர அவதாரத்தில் உன்னை எந்த ரேட்லையும் கொண்டுட்டான்னு வந்து சாமி எங்களை காப்பாற்றுங்க, அண்ணன் பத்திட்டு வழி இல்லை, ஏதோ சன்றான்னு சொல்கிறேன். அவனுக்கு போய் கையா காலை கையை தொடவி அது என்ன பத்து நாள் தொடரணும் நானோ என்ன தொடரணும் அப்படி தலையிலேருந்து கேள்வி நேவனை தான் அர்ஜுன் சொல்கிற பேர் தான் கேட்குறோம். ஊர் சொன்னாலும் யாரும் கேட்கல, ஊரே சொல்லி கூட பார்த்தாங்க ஆகல. நான் கூட சொல்கிறேன் சாமி வேண்டாம் கண்டிப்பாக சுட்டு வாப்படும் இல்லை கெட்டி ஆக போ அப்படின்றது. என்னைக்கும் செலுத்து பேசினா அன்றைக்கி ரொம்ப கோபம் போரிச்சே பேசுறாரு, நீ போ நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த பிறந்த ஒரு ஒரு இன்ஸ்டியூட் இருந்தா அப்படி, இன்னொரு ஒரு ரேஞ்ச் இருந்தா அப்படி கூப்பிட்டா அப்படி அந்த மாதிரி சொல்லி வச்சியா நீ ஏப்பா போய் பேசுற, கெட்டி ஆக நான் தலை கட்டு போச்சு விட்டுரு அவர் போகலையே யார் சொல்லியும் வச்சுக்கல. அப்புறம் ஊருக்கார் வந்து எல்லாம் விழுந்துருக்குறான் ஊரு மேடம் சாமி போகாத கண்டிப்பாக சுட்டு போடுவாங்க நாளைக்கு எங்கனாலும் பழைக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ என்ன பண்ணிக்கிறான் ஜியா ஜனம் பண்டக்கில் என்ன பண்ணிட்டான், ஒரு புக்கு எடுத்து நானாவது தான் வீரப்பனுக்கு போகிறோம் சந்திக்க போகிறோம், ஜனங்கள்லாம் எல்லாம் வந்து என்னை வேண்டான்னு தான் ஆறுதலில் பண்ணிச்சு. ஜனத்தை ஒரு காலம் எச்சிக்கமாக ஆயிட்டா ஜனத்தை யார் எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது கவர்மெண்ட் அப்படின்னு ஒரு புக்கில் எழுதி போயிட்டாங்க. இல்லைன்னா அன்றைக்கி ஊரே தாங்க மேடம், ஊரே தாங்கியிருக்காது. அப்புறம் வந்தோம்னா சுட்டு போட்டானது அவங்க ஆளுங்க ஓடி எனக்கு சொல்லி போலீஸ் இருந்துச்சு எல்லாம் போய் பார்க்க. அப்போ என்ன பண்ணிவிட்டா அவன் முத்துலட்சுமி அவன் நல்லவளா கெட்டவளா அவன் காலில் உதைக்கூடாது
முத்துலட்சுமிக்கு என்னங்க கோவம் அவங்க அவர் மேல? அவர் ஏன் அவங்க ஏன் அந்த மாதிரி பண்ணணும்?
அப்படின்னா நான் அப்போ நாத்தனால கொண்டு போய் இவனால் தானே செத்தா அவளுக்கு ஒரு ஐடியா ஒரு பொண்ணை கூட்டிட்டு அலங்காட்டில் தெரியுது, அவள் ஜீப்பை தீரி தெரியுது, ஒரு அவன் தப்பா, இவன் ஒரு ஆம்பளை அதிகாரி, நீ எதுக்கு ஆளும் பொம்பளை கூட்டிட்டு தெரியுற, தப்பு பண்ணால் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டில் தானே படிக்கணும், நீ கதவுள்ள தானே இருக்கணும், நீ தனியாக கூட்டி போகிற காரணம் என்ன?
தப்பா புரிஞ்சுக்கிட்டு
உனக்கு அது ஆம்பளை நீ ஒரு ஆபீஸர், ஏன்டா உனக்குலாம் அறிவு இல்லையா அப்படின்னு அந்த மோடில் வச்சிருக்கிறோம் மேடம். டவுனுக்கு நினைக்க மாட்டேன், கிராமத்தில் ஓ இவங்க ஏதோ பெரிய ஆடு ஆட்டுங்க அப்படின்னு அந்த மாதிரி கண்டிப்பாக சந்தேகத்தான வழி மீதி மனசாட்சியில் இருந்தாங்க.
மாரியம்மாவுடைய சாவுக்கு அர்ஜுனன் வராரு, எல்லாத்தையும் பாக்குறாரு, ஏதோ ஒண்ணு தப்பா புரிஞ்சுக்கிறாரு, போய் அவர் தான் வந்து வீரப்பனுக்கு வெறியேத்திருக்காரு இல்லையா?
ஆ ம் ம் ஆமாம் ஆமாம். அங்கே மேடம் வீரப்பங்கிட்ட அனுப்புகிறான், போய் நீ என்ன ரேட்டு நான் கூட்டி வந்துடுறான், நீ இங்கே இருன்னு சொல்லி அது வீரப்பனை அங்கே காட்டுக்குள்ளேயே விட்டுட்டு நான் எக்காரத்துக்கு கூட்டி வந்து காலை கூட பிடிச்சி கூட்டி வந்துடுறோம். இங்கேருந்து போய்க்கிறாங்க மேடம், பக்கம் இந்த ஊர் பக்கத்துலேருந்தே டெய்லி போய்க்கிறாங்க. எத்தனை ஆள் வராங்க, போலீஸ்கார் வராங்களா, மற்ற ஆளுங்க போலீஸ்காரெல்லாம் ஒருத்தர் கூட வரல, ஒரு கன்னுக்குள்ளே எடுத்துகிட்டு போகல மேடம்.
அவர் கண்ணு அவன் ஜீவிடாவும் ரிவால்வர் ரெண்டு வச்சிருப்பாரு.
ம். ம்.
எங்கே போனால் நான் எல்லாம் கூட்டி போகப்படி ஆஸ்பத்திரி தருமபுரி போனோம், எங்கே தமிழ்நாடு போகணும், அவர் காரில் என்ன கூட்டி போகப்படி.
ம்.
ரெண்டு கண்ணு வச்சுக்கப்படி, ரெண்டு கண்ணு எடுத்து எங்கே போனால் போகப்படி. அன்னைக்கு நான் எதையுமே எடுக்க எதையுமே எடுக்கல மேடம்.
எந்த தைரியத்துல போயிருக்காரு அவர் அப்படின்னு?
அப்புறம் என்ன ஒரு சரணடையும் போது அவருக்கு ரொம்ப ஆர்வமாக போச்சு. நம்ம பஞ்ச நம்ம வெறி நீங்கி நீ ஆட பிடிச்சி ஒப்படைச்சு விட்டா நம்ம நிமாசனம் கிடைச்சி போயிடும். வாய் திறந்து சொல்லிட்டால நம்பிக்கை கண்டிப்பாக கஞ்சிக்க வழி இல்லை, ரொம்ப கொடுமையாக இருக்கிறான், சாவர கண்டிஷன் இருக்கணும், கண்ணால் பார்த்துட்டு கூட செத்து போயிருந்து சொல்கிறேன் சாமி அப்படின்னு ரொம்ப புலம்பிட்டான். இருக்கணும் அவதாரத்தில் பயங்கரமாக புலம்பிட்டான். போய் காலை பிடிக்கிறது, ஐயோ அர்ச்சனா வேண்டாம் நானாச்சு பாரு சாமி, ஏன்னா போலீஸில் வந்தாலும் வரமாட்டேன் சாமி.
அதாவது இங்க இருக்கிற ஆபீஸ்க்கே வந்து டிஎஃப்ஓ ஆபீஸ்க்கே வந்து அப்ப ஊருக்குள்ள இருந்ததா?
இங்கே இல்லை மேடம், இங்கே இல்லை மேடம், ஊருக்குள்ளே இருந்துச்சு கூழு. ஊருக்கு பாரு கூழ் இல்லை, பிள்ளைங்க படிக்கிற கூழ், கூழ் அங்கே தான் இருந்தார் டிஎஃப்.
ஆ, பள்ளிக்கூடம் ஒண்ணு இருந்தது.
இந்த கூழ் தாங்க டிஎஃப் வந்து இங்கே இந்த கூழில் தான் இருந்தார். போலீஸும் நிறையா இருந்துச்சு. இங்கே இந்த இடத்துல தான் வந்து அர்ஜுனை வந்து டிஎஃப்பை கூட்டிகிட்டு போகிறாரு. அண்ணன் வர சொல்கிறோம் வாங்க, நம்ம குடிக்க கூட கஞ்சி வழி இல்லை, உங்க கூட ச சரணம் ஆகிறோம் அப்படின்னு இந்த இடத்துல தான் கூட்டிகிட்டு போகிறாரு அர்ஜுனன்.
அதை நம்பிதான் போறாரு அவரு, துப்பாக்கி இல்லாம.
ஆ போகிறாரு, ஆ துப்பாக்கியெல்லாம் போகிறாரு. ஆனால் போலீஸ் கேம்பு தான், போலீஸ் கேம்பு அவங்க தான் டிஎஃப் இருந்தாங்க.